சரி வாங்க அடிப்போம்.
தங்க கிளியே ரெண்டு தங்க கிளியையும் பத்திரமா கொண்டு போயிட்டு பத்திரமா கூட்டு வாங்க.
அதான் சரிப்பா போய்ட்டு வரோம். பாய் பாய். அடியே கிளம்பிட்டோம்.
சூடெல்லாம் கொளுத்தி நிம்மதியாக போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ வந்து மேகமலை என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். கார் நிப்பாட்டி போட்டாச்சு. காருங்க யாருமே தூங்கலை, பாவம். நாங்கள் தான் தூங்காமல் ஓட்டிட்டு வந்தோம். இவங்க யாருமே தூங்கலை. ஏன்னா
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில் எல்லாம்.
கிளம்பியாச்சா?
ஆமாம்,
பிரிச்சிருவாங்க. என்ன வரக்கூடாது.
ஆளு இன்னும் தூங்கவே இல்லையா?
கார்ல போகணும், கார்ல.
சரி வாங்க அடிப்போம்.
தங்க கிளியே ரெண்டு தங்க கிளியையும் பத்திரமா கொண்டு போயிட்டு பத்திரமா கூட்டு வாங்க.
அதான் சரிப்பா போய்ட்டு வரோம். பாய் பாய் பாய். இம்மா வாங்க, நீங்கள் போய் வரீங்க. ஆ
பத்திரமா கூட்டிட்டு பத்திரமா வாங்க. குட்டி பிள்ளையில என்ன குட்டி பையில ரியா குட்டி
அதான் அந்த இருட்டில் வந்தப்போ நீங்கள் இருட்டாயிருவீங்க.
நம்மளை இம்சப்படுத்துறாங்களே.
ஆ உள்ளே உட்காந்து பாரு.
போங்க, உள்ள உட்காருங்க.
ஆ, சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
சாமி ட்ரிப்னால சூடெல்லாம் கொளுத்தி ஸ்டார்ட் பண்ணுறோம் நம்ம ட்ரிப்பை. என்ன மாப்பிள்ள?
ஏன்னா சும்மாவே கண்ணீர் அதிகமாக இருக்கும்.
நம்ம சொன்னது இருக்கும். எங்களுக்காண்டி நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் வேண்டிக்கோங்க.
கண்டிப்பாக.
சேஃபாக.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அப்படியே கிளம்ப போகிறோம்.
ஐயா நீ கிளம்பிட்டு பார்க்க அவர் போனுக்கிட்டு
ஏ என்ன பண்ணுறீங்க?
அவ அழுகுறவங்க பார்க்க வர்றேன்.
போமா எப்படி?
கிளம்புங்க. தெரிஞ்சுட்டையா? சரி
இல்லை எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் தான் போகணுமா?
ஆமாம், கிளாஸ் போட்டியா?
ஆமாம், நீ பிளாஸ் லைட்டு போடலையா?
ம் சரிம்மா, பார்த்து போங்கண்ணே. இல்லை வண்டி ஓட்டி பார்த்து போங்க.
ஆ சரிம்மா, நம்ம மெதுவாக தான் போவோம், இழுத்து போகவே மாட்டோம்.
ஸ்லோ ரைடு தானே, ஸ்லோ
பையன் போகணும்.
ஆ
ரைடு.
பையன் ஒரு ஆள் மாற்றி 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 பையன் ஓட்டி போகணும்.
ஆ சரி வாங்க, போய்ட்டு நாங்கள் கால் பண்ணுறோம்ப்பா. ஆ சரிம்மா, மாற்றி மாற்றி ஓட்டு போவோம். பாய், டாட்டா விடுங்க.
பாய்.
ஆ சரி, நாங்கள் அப்படியே கிளம்ப போகிறோம்.
போலாமா?
போகலாம்.
ஓகே, நிம்மதியாக போகலாம். மதுரை
எல்லாமே எடுத்தாச்சுடா.
ஆ எல்லாம் எடுத்தாச்சு.
மதுரை ரோடு எல்லாம் எடுத்துட்டு இல்லை, நீ எடுத்துட்டியா?
எல்லாம் எடுத்துட்டீங்களா? நல்லா ஞாபகம் இருக்கா?
ஆமாண்ணா, கண்ணிக்காத ஏதோ பேச
மறந்துடாதீங்கப்பா. மச்சான், நம்ம அந்த பைபாஸில் தானே போகிறோம்.
ஆமாப்ல,
என்ன சொன்னா?
திரும்பி வேண்டியதானே மாப்பிள்ள?
ஆமாப்ல.
திரும்ப வேண்டியதானே?
திரும்பி நம்ம நேராக நம்ம சிப்காடை பிடிச்சி அப்படியே போயிடும்
சோப்பு எடுத்துக்கலாம்ல நம்ம லைட்டா சும்மா போய்
ஆ ஆ
மதுரை பைபாஸ்.
மணி எனக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பயங்கரமாக கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். வேறு லெவலில் நல்லா இருக்குல்ல இந்த இந்த மாதிரி போட்டா.
எங்க ஊரு எங்க ஊரு லைட் செட்டிங்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கா.
அதான்டா, அதான் பேக்ரவுண்டில் காட்டும்போது வேறு லெவலில் இருக்கும்ல.
ஆமா ஆமா ஆமா, ஜாலியா போக போறோம். இந்த ட்ரிப்பை ஜாலியா என்ஜாய் பண்ண போறோம்.
அதான் நல்லபடியாக போகணுன்னு நீங்களும் வேண்டிக்கோங்க, நாங்களும் மெதுவாக தான் போவோம்.
ஆமா, ஸ்லோ ரைடு என்னைக்குமே ஸ்லோ ரைடு தான்.
லைவ் போடலாம்லடா.
அதான் லைவ்ல நெட்டு கிடைக்காதம்மா லைவ் போடுறது.
First long trip, first long trip.
அதே தான்
ம் மணி பார்த்தீங்கன்னா
ஏய், நினைக்கவே இல்லையேடா திடீர்னு கிளம்பி இப்படி போவோம்னு.
திடீர்னு பிளானை போட்டோம் தெரியுமில்ல, எதிர்பார்க்கல.
நம்ம எப்பவுமே அப்படிதானம்மா. மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு எட்டு ஆயிடுச்சு.
பன்னெண்டு எட்டு ஆயிட்டா?
ஆமாம், பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ட்ரிப்பை.
அதான்ல மச்சான்.
பத்து மணிக்கு போற முகரைய பாருங்க, பத்து மணிக்கு போகணுமா?
அதான்
நானும் சொன்னேன்ல,
பத்து மணிக்கு சொல்லி பிளான் போட்டால் பன்னெண்டு மணி ஆயிட்டு எப்படியும்
இல்லை பத்து மணி நேரம்.
காலையில பிளான் பண்ணோன்னே நம்ம கரெக்டா போயிருக்கலாம் டைமுக்கு.
ஆயிரும். இப்போ நம்ம ஏதாட்டும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு முன்னக்கூட்டியே ஒரு டைம் கணக்கு பண்ணாலுமே எப்படியும் ரெண்டு மணி நேரம் லேட்டாக தான் போவோம்.
ஆமாம், எப்படினாலும் லேட்டாக போனாலும் லேட்டஸ்ட்டாக போகிற மாதிரி போகணும்ல.
அதே மாதிரி ஆயிட்டு அதே தான்
ஆமாம், சூப்பராக.
லேட்டாக போகிறது முக்கியம் கிடையாது, கரெக்டாக பார்த்து பொறுமையாக போகணும்.
ஆமாம், கரெக்டாக போகணும், ஸ்மூத்தாக டர்ன் பண்ணணும்.
அதே தான்.
ஆமாம்
அதான் நான் அப்படி இப்படி ஒரு கேமரா இப்படி ஒரு கேமரா வச்சா போதும் போலன்னு பிளாக் அது பாட்டு பேசிட்டு வரலாம்.
ஆமாம் மச்சான். ஆ மூணு போட்டோம்னா நம்ம தன்னால் ஆட்டோமேட்டிக்காக பேசிட்டு போகலாம்.
அதான்
ஏன் ஆடு
கூடிய சீக்கிரம் அதையும் பண்ணுவோம்.
அதே தான்.
ஸோ கிளம்பியாச்சு.
ஃபுல் டேங்க் அடிச்சுட்டு போவாங்க. உள்ள எல்லாரும் இருக்காங்க. காப்பிரைட் வருது. காப்பிரைட் ஸ்பீடாக போட்ட வேண்டியது சாங். நைட் டைம் போனால் போகணும். மேலே காப்பிட்டு ஓடுதோ வெளியே பெட்ரோல் வந்து ஃபுல் டேங்க் அடிக்க போகிறோம். அப்படியே ஃபுல் டேங்க் மேலே போட்டால் போகும். அதே.
நான் கலரா தான்
ம் நல்லா தான் தெரியுது. இப்போ வந்து நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து நாங்கள் வந்து ரீச் ஆயிடுவோம். இன்னும் கரெக்டாக ஒரு எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது. அழுட்டாளா? சரியா தூக்கி கடைக்கு வந்து டீ குடிக்க வந்துட்டோம். காரில் பயங்கரமாக ட்ராவல் பண்ணிட்டு நாங்கள் வந்து டீ குடிக்க வந்துட்டோம். அங்கே எல்லோரும் காரில் உட்காந்துருக்காங்க. என்னோடய குட்டிமாவும் மாலையும் அங்கிட்டு காரில் உட்காந்துருக்காங்க. நானும் மாப்பிள்ளையும் தான் பயங்கரமாக வாங்கிட்டு கொடுத்துருவோம் மாப்பிள்ளை. சரியான டயர்ட்
அப்படி
நம்மளுக்கா வாழைக்கு கொடுத்து வந்துரு.
நாளைக்கு வந்து காஃபி
Morning tea mid night.
தேனிக்கு வந்து தேநீர். மேகமலை நல்லா இருக்கும். மேகமலை மேகமலை நல்லா இருக்கும்.
மேகமலைக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிடுவோம். மேலே வேணுமாம்மா பப்ஸு? ஏன்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ வந்து மேகமலை என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். கார் நிப்பாட்டி போட்டாச்சு.
ஆறு மணிக்கு தான் ஓப்பன்.
கரெக்டாக நாங்கள் வந்து மணி எத்தனை மாப்பிள்ள இருக்கும்? கரெக்டாக
மணி ஒரு நாலரை இருக்கும்.
நாலரை இருக்கும் மணி. கரெக்டாக விடிய காலம் நாலரை ஆகுது.
ஆறு மணிக்கு தான் ஓப்பன்.
அதான் ஆறு மணிக்கு இந்த கேட் ஓப்பன் பண்ணுவாங்க. மேகமலை என்ட்ரன்ஸ் கேட் இதில் தான் இருக்குது. அது ஆறு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ணோன்னே நாங்கள் அங்கே மேகமலைக்கு எப்படியுமே ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் இருக்கும் மச்சான்.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா மெதுவாக தான் போகணும் பார்த்தீங்களா, மலை மேலே பார்த்தீங்களா. அதனால் வந்து எப்படியுமே ஒரு one hour tra one hour travel travel இருக்கும். இப்போ நாங்கள் அது வரைக்கும் பயங்கரமாக இங்கே வந்து ரெஸ்ட் எடுக்க போகிறோம்.
பயங்கரமாக ரெஸ்ட் எடுக்க போகிறோம்.
வேறு லெவலில்.
ஆமாம், ஜாலி பண்ண போகிறோம்.
அதே தான், விடிஞ்சினா கூட பயங்கரமாக இருக்கும்.
கொஞ்சம் விடிஞ்சிருந்தா கூட எல்லா பிளேஸும் கிடைக்கும்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் விடிஞ்சிடும் மாப்பிள்ளை.
அதுதான்
இன்னொரு ஆஃப் அன் ஹவரில் விடிஞ்சிடும். ஆள் பையன் தூங்கிட்டானே. இங்கே பாருங்க, எல்லாம் பிளாட்டு.
செருப்பு.
ரியானும் பிளாட்டு, ஜெசிகாவும் பிளாட்டு.
திறக்காங்க.
இல்லை இல்லை, அவனுக்கு அவன் லைட்டு லைட்டு பண்ணி லைட்டாக முழிக்கான்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம்.
லைட்டாக மூடு போதும், மட்டும் பார்த்துக்கலாம். இங்கே இங்கே பாருங்க, யாருமே தூங்கலை. பாவம், நாங்கள் தான் தூங்காமல் ஓட்டிட்டு வந்தோம். இவங்க யாருமே தூங்கலை. ஏன்னா பையன் பசங்களை வச்சுக்கிட்டு எப்படி தூங்க முடியும் சொல்லுங்கள்.
என்னப்பா அவங்க பண்ணுறது சேஃப்டி. அவங்க அவங்க பண்ணுறது சேஃப்டி.
என்ன மச்சான்?
அந்த நேரத்தில் விட்டோம்னா மழை பெய்ய யாராச்சும் வாங்க முடியும்.
ஆமாம், அதே தான்.
அதான் சேஃப்டியாக இருக்கும்.
அதான் நம்ம நம்ம போனாட்டம் வரும்போது இப்படி தான் பண்ணாங்க.
அங்கே பாருங்க, அந்த கேப்பில் மேலே லைட் இருக்கு பாரு. அங்கே தான் நம்ம போவோம்.
அதானடா அந்த போர்டை காமிச்சிட்டு வருமா?
உச்சியில் இருக்கு பாரு.
வா பார்த்து நடமா. நீ ஆக எடுத்துக்கோ மச்சான்.
விளாக் எடுத்துக்கோ.
தர
அதான்
தெளிவு
நம்ம இருட்டில் வந்துருக்கோம்.
தரைய மாட்டேன்.
அதனால நம்ம இப்போ இருக்கிறது மேடு தாண்டி இருக்கோம், அதனால உனக்கு வழுக்கும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மேகமலையோட மேப்பா இதுமா? மேப்பா மச்சான் இது? இல்லை இல்லை
இல்ல, ஹைவேலி சேரி.
மேகமலை ரயில்வே ஏரி இது அங்கதான் இருக்கும்.
ஏரி. ஓகே, இருபத்தி நா இருபத்தாறு கிலோமீட்டர் போனால் தான் மேகமலை மேகமலைக்கு போக முடியும்னா?
இந்த இது உள்ள இது உள்ள இருக்கும்ல மாப்பிள்ள, நம்ம போவோம்ல ஒரு பாலத்துக்கிட்ட, அந்த சைடு தெரியும்ல,
ஆமாம் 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 ஆமாம். சரி சரி. ஆ அதான் நம்ம
இதான் டபிள்யூ ஷேப் இடம்.
இதே மாதிரி இருக்கும் மேல ஒரு இடத்துல.
லேண்ட் ஃபார் சேலா வாங்குறியா?
பயங்கரம். என்னம்மா
லேண்ட் ஃபார் சேலா இடம் விற்கிறாங்க, வாங்குறியா?
எங்கே இருக்கு? இங்கே இடமே இங்கே என்னச்சியே
டெய்லி மேகமலை கூட போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும்.
இங்கே இடம் நாடு.
ஆமா, இந்த பத்தியா எவ்வளவு பெரிய மலைன்னு மேல போகணுமே.
அதான் மச்சான்,
இதுக்கு மேலேயே போகணும்.
ஆமா,
இதுக்கு மேலே போகணும். எம்மாடி பயங்கரம்.
இது மேல போறத விட இது மேல இப்படி போய் அப்படியே சுத்தி சுத்தி போய் அங்க போகணும்.
நாங்கள் ஒரு ஆட்டம் வந்துட்டோம்.
அந்த இடத்துல லைட் இருக்கு பாரு, அங்கதான் ஊர் இருக்கு.
அதேதான்,
செத்தாங்க மனுஷன்.
நீங்கள் நல்லா உட்காந்துருவீங்க, நாங்கள் தான் ஓட்டணும்.
காலையில விண்டோ ஓப்பன் பண்ணி விட்டு ஜாலியா போவோம்.
அது இதை பயங்கர டான்ஸ் கிட்டு போட்டு வேற லெவலில் நாங்கள் மேகமலைக்கு ரீச் ஆகிட்டோம்.
இதெல்லாம் புளிய மரம் மாமா, புளிய மரம் இதெல்லாம்
என்னம்மா இது இதான் புளிய மரமாக்கும் தெரில, இப்போ இருட்டில் தெரிய மாட்டேக்கு.
சின்ன இலையா
இதே மாதிரி பழகணும்.
புளிய மரம் மாதிரி தானே இருக்குண்ணே.
கீழே இலைய பார்த்தாலே தெரியுது இல்ல.
ஆமாம், புளிய மரம் தாண்டி.
இந்தா
ஆமாம்.
மாப்பிள்ள அப்படியே தெரியுது மச்சான்.
ம் அதானடா.
ரூம் லைட் இருந்துட்டு ஒரு ரூம் வீடுல
ஆமாம்.
இதுக்கு மேல ஏறி இறங்கணுமா நீனு?
ஏ இந்த ப மழைலாம் போகுது இல்லை, இந்த மழையிலலாம் போய் ஏறி இறங்கணும். ஆனால் அந் அதான் இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி கைட்டு இருக்கும்.
மழைனா இப்படி சும்மா ஏறுற மாதிரி இருக்காது, ரோடு போவோம். ம் போயிட்டு
இப்போ இந்த சறுக்கு இந்த சறுக்கு இருக்கா, இந்த மாதிரி சறுக்கு இருக்கும்.
ரோடுனா ஓகே. நான் என்ன தெரியுமா நினைச்சேன், இந்த மலை இருக்குல்ல
ஏ நாங்கள் ஒரு ஆட்டம் போயிட்டோம்.
அப்படிலாம் போக முடியாது.
நினைச்சேன்.
நாங்கள் ஒரு ஆட்டம் போய் மேகமலை என்ட்ரன்ஸ் வரை போயிட்டோம்.
அங்கெல்லாம்
கடைசியில் அங்கே உள்ளே போகாமல் வந்துட்டோம்
அந்த இருக்கு பாரு, அந்த
அந்த
ரிட்டர்ன் திரும்பி
சென்டரு கேப்ல அந்த லைட்
அங்கேயே பண்ணுவாங்க.
அங்கே வரை போயிட்டோம், உச்சி வரைக்கும்.
இருக்கு.
அடுத்து நாங்கள் ரிட்டர்ன் எது எதுக்கும் அப்படி திரும்பணும், யானை வந்து சொல்லி பயத்தில் திரும்பி வந்துட்டோம்.
யானை வந்துருந்துச்சு.
அப்போ ஃப்ரெண்ட்ஸாக போனோமா?
ரோடு மோசமா இருந்துச்சு, பெட்ரோல் இல்லாம இருந்துச்சு ஒரு வண்டியில.
ஆமாம், அதோட பயத்தில் திரும்பி வந்துட்டோம் எப்படாது அப்படின்னு.
நாங்க அடிச்சு போட்டுருவோம் அப்படின்னு.
அதான் பயங்கரமாக வந்தாச்சு காரில். ஃபஸ்ட்டு ட்ரிப்பாக வேறு லெவலில். பரவாயில்ல, காரில் வந்தாலே மாப்பிள்ள ஒரு ஹோம் மாதிரி தானே வீடு.
இல்ல இப்ப நம்ம வீட்டுல இருந்த மாதிரியே தான்
ஏ ஏதோ போகுது.
என்னம்மா ஏதோ போதும்.
இருக்கும்.
என்ன பண்ணி பயங்கட்டு தவளையா? தவளை போதுமே, நீ வேறு பயங்கட்டிட்டியம்மா ஏதோ ஒன்று போகுதுன்னு.
பாம்பு
நான் அணில் நினைச்சேன், அதான் உனக்கு கூட்டிட்டு
அதான் கேட்ட கேட்ட மூடி போடுமா தெரியும், உள்ளே ஏறிடக்கூடாது. கேட்ட முடிக்கும்.
கேட் இல்ல மாமா.
சாரி சாரி டோர் மெதுவாக முடிக்க போதும். என்னம்மா என்ன மேடம் என்ன பண்ணுறீங்க? தூங்கிட்டு இருக்கியா?
மழை நான் வரும்போது இப்படி தூங்கி கிடக்கேன். ஒரு மூச்சாச்சு.
அதான் நீ வேணால் தூங்குமா, கொஞ்ச நேரம் வேணால் சாஞ்சிக்கோமா.
தூக்கமே வரல எனக்கு. ஸ்டார்டிங் வந்துச்சு, அப்புறம் சரி
ம் தூங்கினா தான் மூஞ்சி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வேணா தூங்கிக்கோமே. போடி.
வேண்டாம் கொஞ்சம் நேரத்தை எழுந்திரிச்சிடலாம்.
தூங்கலையா? அதான் நான்
அது என்ன கோயில போய் பார்ப்போமா?
கோயில் வேற மாதிரி ஆக்கிட்டாங்க மாப்பிள்ள.
என்ன மாப்பிள்ள
கோயில வேற மாதிரி ஆக்கிட்டாங்க. பூசி
பயங்கரமாயிட்டாங்களா கோயில்? இந்த கோயிலில் தான். ஏன்னா ஆமால வேற ஆகிட்டாங்க போடுற. இந்த கோயிலில் தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வரும்போது இந்த கோயிலில் தான் படுத்து கிடந்தோம். இதே மாதிரி டைமில் வந்துட்டோம்.
ஆமாம் டைல்ஸு.
என்ன மாப்பிள்ள, இந்த கடையில் தான்
ஆமாம், அந்த கடையில்
நாய் எதுவும் வந்து
டீ குடித்தோம்.
சாயா சாயா நாய் குட்டி அவர் சந்தாரில் மாப்பிள்ள அந்த ஹோட்டல் பண்ணிட்டு பாட இந்த இருக்கு.
இதெல்லாம் மறக்கவே முடியாது. இதில் ஹெல்மெட்டு தான் வாங்கணும்ல.
அது எந்த வாரத்தில்
ஆமாம், அந்த இருக்கு பாருங்க. இந்த ஹெல்மெட்டு வாடகை கொடுத்தாங்க. இந்த மேலே இருக்கா, மேலே தெரியுதா? அந்த ஹெல்மெட் ஃபுல்லாக வாடகை கொடுத்தாங்க. எங்களுக்கு சரியான சிரிப்பாயிட்டு அந்த ஹெல்மெட்டை கொடுத்த உடனே.
நாய் மட்டும் வந்துடக்கூடாதுப்பா.
அதான் உள்ள நாய் கிடக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க அது பவுல்
கட்டிக்கிட்டு இருக்காங்க, வேலை நடக்குதுன்னு தான் பூ நிப்ப பூட்டி வச்சிருக்காங்க.
அதான் நான் இப்போ மேலே கட்டிக்கிட்டு இருக்காங்கண்ணே.
ம்
இருட்டில் உங்களுக்கு அவ்வளோவா தெரியாது. சம்மண்டு கோயில் முருகர் கோயிலில் முருகரா முருகா சாமி எங்களை எப்படியாட்டும் சம்முன்னு இந்த ட்ரிப்பை முடிக்கணும்.
ஆமாம்,
நீங்கள் தான் பார்க்கணும். நீங்கள் கூட இருந்து நீங்கள் தான் எப்போவுமே இருக்கணும்.
நடந்து போறவங்களும் அதோட மேலே போயிடுவாங்களாமா?
என்னம்மா?
நடந்து போகக்கூடாது. அந்த ஆள் ஆள் இருக்கும் உட்காந்துருக்கும்.
ஓ, நடந்து இந்த வழியில் போகவே கூடாது யாருமே.
அப்புறம் இப்போ அதில் அலௌடு கிடையாது.
இல்லை மச்சான், இப்போ கிடையாது மச்சான், பகல்லாம் நடந்து போகக்கூடாதோ?
பகலில் போகலாம்,
பகலில் போகலாம்ல.
கூட
அது நடந்து போக மாட்டாங்க,
தூக்கம் வந்துடும் உனக்கு.
நடந்து போக மாட்டாங்க.
அதான் மச்சான், இதை தான் படுத்து கூட நம்ம சார்ஜெல்லாம் போட்டோம்ல இந்த கோயிலுக்குள்ளே ஏரியாக்குள்ள.
ஆமாம்,
அம்மா.
வந்துட்டு வந்துட்டாங்க.
இந்த வெளியில் வந்துட்டானா, வெளியே வந்துட்டானா பாரு. வெளியே வெளியே வந்துருவானா கேப்பு கிடக்கல. எனக்கு நாய் கடிக்கு நாய் கட்டிக்கணும் செத்து. பயப்படாத பயப்படாத. அதான் போல வந்துட்டான்.
பைக்கில் வந்தோம் இதில் அப்படியே நாலு நாய் லாக் பண்ணிட்டு.
அதான் பயந்துட்டோம் ஒரு செகண்டில். நீ தூக்கம் தூங்குமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து மேகமலைக்கு ரீச் ஆகிட்டோம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு நாங்கள் வந்து அன்டைமில் தான் ரீச் ஆகிட்டோம். அன்டைம்னா பகல் இப்போ விடிய போது இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் விடிஞ்சிரும். மணி கரெக்டாக வந்து அஞ்சு ஆக போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் விடிஞ்சிரும். நாங்கள் இதுக்கப்புறம் தான் நாங்கள் மேகமலைக்கு மேலே ஏறணும். அது வரைக்கும் நமக்கு செக் போஸ்ட்டில் வந்து ஆறு மணிக்கு தான் விடுவாங்க. இன்னும் நாங்கள் ஒரு ஒன் ஹவரில் வந்து நாங்கள் வந்து மேலே ஏறிடுவோம். அந்த வீடியோ வந்து நாங்கள் மேலே ஏறி மேகமலைக்கு மேலே ஏறி ஃபன் பண்ண வீடியோலாம் நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. நாங்கள் வந்து சடனாக பிளான் பண்ணி சடனாக வந்துட்டோம். அதனால தான் வந்து உங்களோட முன்னாடி அப்டேட் பண்ண முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ரெகுலர் ரெகுலர் சப்போர்ட் கொடுங்க. உங்கள் சப்போர்ட் தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ வந்து நாங்கள் வந்து இருட்டிலே ஃபுல் ட்ராவல் பண்ணியிருப்போம். அந்த ட்ராவல் வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் விளாக் வந்து பயங்கரமாக இருக்கும். மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சப்போ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye bye.